ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
ஒரு மகர ராசிக்காரர் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா சுக்கிரனுடைய அனுகிரகம் வேணும். மகர ராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது, காதல் ஒன்று கைகூட போகிறது. தினமும் 108 முறை சொல்லுங்க. சொல்லி ரோஜா இதழ்கள் இருக்கு இல்லையா, அந்த இதழ்களாலே ஒவ்வொரு மந்திரமும் சொல்லி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. மகர ராசிக்காரங்க பலருக்கு நான் சொல்லி வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள், கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். உலகெங்கும் வாழும் retro aanmeegam நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய தை மாத நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். 16ஆம் தேதி பிரதோஷம், 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை, ஜனவரி 15 தை 1 பொங்கல் பண்டிகை, 16ஆம் தேதி பிரதோஷம், அன்றுதான் மாட்டுப் பொங்கல். அதே போல இந்த மாதத்தில் மிக முக்கியமான நாள் 18ஆம் தேதி சர்வ தை அமாவாசை, மிக முக்கியமான நாள். இந்த அமாவாசை தர்ப்பணத்தை கடைப்பிடிக்கணும். நான் அந்த நிகழ்ச்சியை சொல்லும் போதே உள்ள உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, பணவரவிற்கான மந்திரம் என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீர்களானால் பணவரவும் நன்றாக இருக்கும், குடும்பம் மிக நன்றாக இருக்கும். இந்த தை மாதம் ரொம்ப அற்புதமாக எங்களுக்கு அமைஞ்சிச்சு சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். அதற்குரிய மந்திரத்தையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ தை அமாவாசை 18ஆம் தேதி வருகிறது. அன்னைக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். நிறைய அன்பர்கள் கேட்குறீங்க, சார் நாங்கள் திதியெல்லாம் கொடுக்குறோமே அப்படின்னு கேட்குறீங்க. அது பத்தாது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது என்பது மிக மிக அவசியம். எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதே மாதிரி 25ஆம் தேதி ரத சப்தமி, மறுநாளைக்கு பீஷ்மாஷ்டமி வந்துடும். பீஷ்மர் முக்தி அடைந்த நாள். இதெல்லாம் ரொம்ப விசேஷமான விஷயங்கள் இந்த மாதம் வருது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தைப்பூசம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விசேஷம், முருகனுக்கு விசேஷமான நாள். இந்த தைப்பூசங்கிறது முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். பௌர்ணமி விரதம் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். அதே போல் 5ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி. இந்த விநாயகரை வழிபட்டால் வாழ்க்கையில் என்ன லாபம் அப்படின்னா, இந்த சங்கடகர சதுர்த்திங்கிறது விநாயகரை வழிபட வேண்டிய நாள். விநாயகரை வழிபட்டால் என்ன லாபம் நமக்குன்னு கேட்டால், வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணுறோம், இப்படி என்ன வகையான தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலக வேண்டுமானால் விநாயக பெருமானை வழிபடணும். ஸோ நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடைய ராசி பலனில் தை மாத பலன்களில் உங்களுக்கு நான் வழங்க போகிறேன். மகர ராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது, காதல் ஒன்று கைகூட போகிறது. இதுதான் ஒரு பெரிய விஷயமா இந்த மாதம் நான் பார்க்குறேன். சுக்கிர பகவான் ராசியில் உட்கார்ந்துருக்கிறாரு, சாதாரண விஷயம் இல்லை. மகர ராசிக்கு ஒரு நல்ல வசதியாக ஒருத்தர் இருக்கார்.
ரொம்ப சூப்பராக இருக்கார், நல்லா ட்ரெஸ் பண்ணுறாரு, நல்ல அவுட்ஃபிட் இருக்குது, எல்லா வகையிலையும் நல்லா இருக்கார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவருக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கும். சில மகர ராசிக்காரங்க சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு பிறகுதாங்க நான் ரொம்ப நல்லா இருக்கேன்பாங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகாதிபதி. ஒரு மகர ராசிக்காரர் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா சுக்கிரனுடைய அனுக்கிரகம் வேணும். நான் மந்திரங்களை பற்றி சொல்கிற போது கூட மகர ராசிக்காரர்களுக்கு நான் எப்பவுமே சொல்றது, மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்க. குறிப்பா ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகர ராசிக்காரர்கள் வெற்றி பெறணும்னா எப்பவுமே என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டில் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துக்கொண்டு இருதய கமலம் கோலம் போடணும். அந்த ஹிருதய கமலம்னு ஒரு கோலம் இருக்கு பாருங்க, அந்த கோலத்தை வீட்டு பூஜை அறையில் போடணும். அரிசி மாவினால் கோலம் போடணும். சில பேர்த்து கோலம் போடுங்கன்னு சொன்னா கோலப்பொடியை வாங்கிட்டு வராங்க. சுண்ணாம்புக்கல்ல உடைச்சு கோலப்பொடின்னு வச்சிருக்காங்க பாருங்க, அந்த கோலப்பொடியை வாங்கிட்டு வந்து அதனால கோலம் போட்டுட்டு, அந்த கோலம் போட்டு ஐஸ்வர்ய கோலமே கூட போடுறாங்க, இருதய கமலம் கோலம் போடுறாங்க. கோலம் போட்டுட்டு எங்களுக்கு வளமே வரலையே, எங்கள் வாழ்க்கையில் ஒன்றுமே வரலையேங்கிறாங்க. திரும்ப திரும்ப ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கோலம் இடுவது என்பது அரிசி மாவினால் தான் கோலம் போடணும். அந்த அரிசி மாவினால் நீங்கள் வந்து ஹிருதய கமலம் கோலம் போட்டு அந்த கோலத்தின் மீது நீங்க ஒரு குத்து விளக்கை ஏற்றி வைக்கணும். அது முடிந்த வரைக்கும் ஒரு ஐம்பொன் விளக்காகவோ பசும்பொன் விளக்காகவோ இருந்தால் நல்லது. ஸோ விளக்கு கடைகள், இந்த கடைகள் இருக்கும் பாருங்க, விளக்கு விற்கக்கூடிய கடைகளுக்கு போய் இந்த மாதிரி ஐம்பொன் விளக்கு வேணும், பசும்பொன் விளக்கு வேணும் அப்படின்னு கேட்டு அந்த விளக்கை வாங்கணும். முன்னால மதுரையில் வந்து புது மண்டபத்தில் இந்த மாதிரி விளக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பவும் கிடைக்குதான்னு பார்க்கணும். அப்படி வந்து அந்த விளக்குகள் மதுரையில் எங்கே கிடைக்குது, கும்பகோணத்தில் எங்கே கிடைக்குது, வேறு எங்கே சிறந்த விளக்குகள் கிடைக்குதுன்னு விசாரிங்க. அந்த விளக்குகளில் வந்து தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். இருதய கமலம் கோலம் போடணும். ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மகர ராசிக்காரங்க சொல்லணும். தினமும் 108 முறை சொல்லுங்க. சொல்லி ரோஜா இதழ்கள் இருக்கு இல்லையா, அந்த இதழ்களாலே ஒவ்வொரு மந்திரமும் சொல்லி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. உங்க வீட்டில் செய்து பாருங்க. அந்த விளக்குடைய திருவடியிலே அந்த மலர்களை போடுங்க. அப்படி நீங்க வழிபட்டுக்கிட்டு வரும்போது ஐஸ்வர்ய லட்சுமின்னு சொல்லும்போது அந்த மந்திரம் என்னன்னா பல மடங்கு பலனை தருது. மகர ராசிக்காரங்க பலருக்கு நான் சொல்லி வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள், கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள், திரைப்படத்துறையிலே பலர் புகழ்பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இதற்கு எல்லாம் காரணம் இந்த வழிமுறையை நான் சொல்லி கொடுத்தது தான். ஸோ இதை கரெக்டாக கடைபிடித்தீர்களானால் ஒரு பெரிய வளர்ச்சி உங்களை நோக்கி வருகிறது. உங்களுக்கு என்ன விதமான பொருளாதார தடை இருந்தாலும் சரி, எஜுகேஷன் தடை இருந்தாலும் சரி, வியாபார வளர்ச்சியிலே தடை இருந்தாலும் சரி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே என்ற இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிற போது ஒரு பெரிய வளர்ச்சி வந்தே தீரும் என்பதுதான் மகர ராசிக்காரங்க புரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. இந்த மந்திரத்தை நிறைய சொல்லுங்க. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே நமஹ அப்படின்னு சொல்லுங்களேன், இதுல என்ன குறைய போறோம், நிறைய சொல்லுவோம். இப்போ இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் காதல் திருமணம் அதை கைகூடி கொண்டு போறார்.
காதல் திருமணம் கைகூட போகிறது, அது நல்ல யோகம் இருக்கு. அதோட இன்னொரு யோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகுது. பாக்கியாதிபதி புதன் வந்து ராசியில் உட்காந்துட்டார், அது பெரிய யோகம். மகர ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ சூப்பர்பா வாய்ப்புகள். எஜுகேஷனில் என்ன தடை இருந்தாலும் அந்த தடை விலகும். நான் சொன்ன இந்த மந்திரத்தை பயன்படுத்தினாலும் அந்த தடை விலகுவதை நீங்கள் பார்க்கலாம். வெளிநாடு சார்ந்த படிப்பு, வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல யூனிவர்சிட்டியில் படிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும். இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. இரண்டாம் இடத்துல ராகுவும் 8ல கேதுவுமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ராசியில சூரியன் இருக்கிறதை நம்ம பார்த்துக்கணும். அப்போ எங்க ஒன்று வருதுன்னா, நம்முடைய நெருங்கிய உறவுகளுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்க வேண்டியிருக்கு. சூரிய பகவான் வந்து நம்முடைய ராசியில் இருக்காரு, கூடவே பாதகாதிபதி செவ்வாய் நம்ம ராசியில் இருக்காரா? மகர ராசிக்காரங்க நெருப்பு விஷயங்கள், மின்சார விஷயங்களில் கூடுதல் கவனமாக இருங்கள். உங்கள் குடும்பத்து பெரியவர்கள் தந்தையுடைய உடல் நலத்தில், அப்பாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப முக்கியம். அப்பாவோட கருத்து வேறுபாடோ, அப்பாவுக்கு ஹெல்த் ப்ராப்ளமோ, இல்லை வேறு வகையான தொந்தரவு தந்தைக்கு வருவதோ, இதெல்லாம் இந்த மாதங்களில் நடக்குது. நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்கள். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு வரும். வாகன யோகம் இந்த மாதம் உண்டு. நிறைய நன்மைகள் உங்களை தேடி வருகிறது. ஆக மகர ராசிக்காரர்களுக்கு தை மாதம் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது என்பதுதான் உண்மை. இப்போ இது வரைக்கும் நம்முடைய ராசி பலன்களை பார்த்தோம். இந்த தை மாதம் நம்மளுடைய ராசிக்கு என்ன பலன்கள், என்ன pariharam செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் மிக முக்கியமாக காணும் பொங்கல் வருது பாருங்க. அதாவது 17 உங்களுக்கு வந்து 15ஆம் தேதி பொங்கல்னு சொன்னோம், 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கல், 17ஆம் தேதி காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் தான் பழைய காலத்தில் எப்படின்னா வச்சுருந்தாங்கன்னா, திருமணத்திற்கான ஒவ்வொரு ஒரு வீட்டில் பையன் இருப்பாங்க, ஒரு வீட்டில் பொண்ணு இருப்பாங்க. எங்கே சந்திப்பது? அதை சந்திப்பதற்கு உரிய நாளாகவும் இந்த காணும் பொங்கல் இருந்தது. எங்கள் வீட்டில் பையன் இருக்கா, உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்கான்னு சொல்லி குடும்பங்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல சந்திக்கும். அதன் பிறகுதான் அந்த பெண் பார்க்கும் படலங்களெல்லாம் நடந்த இன்றைக்கி மேட்ரிமோனியல் சைட்ஸ் வந்துருச்சு. அன்னைக்கு வந்து இருந்த ஒரு வசதி காணும் பொங்கல் தான். அதை வைத்துக்கொண்டு தான் பிறகு அடுத்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். அடுத்து 2-3 மாதங்களில் திருமணம்லாம் நடந்து வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதற்குரிய காலகட்டம் இது. இந்த மாதம் நடக்க போகிற சில விசேஷங்களை நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். பஞ்சாங்க குறிப்புகள் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது கேட்டிங்கன்னா சேலத்தில் வந்து சூறாவளி காற்றோடு இந்த மாதத்தில் மழை இருக்கும் என்று பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. சென்னைக்கு வடகிழக்கில் குறைந்தழுத்த தாழ்வு மண்டலம், இந்த காற்று குறைந்தழுத்த தாழ்வு மண்டலம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று உருவாகும்னு இருக்குது. கடலூரிலே குட்டி புயல் வரும் என்றும் பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. அதே போல் கம்பளி பூச்சிகளுடைய தொல்லை இருக்கும் இந்த மாதம், இந்த தை மாதத்தில் அப்படின்னு பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன. தென் மாவட்டத்திலே கடும் புயல் இருக்கும் என்றும் பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன.
இங்கே நான் சொன்ன பலன்கள் எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துடைய கிரகநிலைகளின் அடிப்படையில் வைத்து தான் பலன் சொன்னேன். எப்படின்னா, மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், அதே போல் மகரத்திலே சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்திலே ராகு, மீனத்திலே சனி பகவான், இது போக டெய்லி சந்திரனுடைய சஞ்சாரம், இவற்றின் அடிப்படையில் வைத்து தான் இந்த மாத பலன்களை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் இங்கேயே எங்களுடைய செல்ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நான் நீங்கள் நேரடியாக சந்திக்கலாம். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேராக வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.